சென்னையில் செல்ஃபோன் கடை, லேப்டாப் கடை அப்படிங்கிற நிறைய கடைகள் வச்சுருக்கிற ஒரு பெரிய தொழிலதிபர் தான் ஜாவித் அப்படிங்கிறவர். இவர் வந்து தன்னை கடத்தி சென்றதாகவும், கடத்தி சென்று 50 லட்சம் பணம் கொள்ளை அடித்ததாகவும் போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. அதை யார் கொள்ளடிச்சாங்க, எதுக்காக கொள்ளடிச்சாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயிலில் பார்ப்போம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நுங்கம்பாக்கத்தில் உள்ள பார்க் எலன்சா அப்படிங்கிற ஹோட்டலுக்கு அடிக்கடி போகிறது இந்த ஜாவிதோட வழக்கமாக இருந்திருக்குது. அதே ஹோட்டலுக்கு சோனியா அப்படிங்கிற ஒரு இளம் பெண், 24 வயசான பெண்ணும் அடிக்கடி போயிட்டு இருந்திருக்குது. ரெண்டு பேருக்கும் இடையே பழக்கம் இருக்குது. ரெண்டு பேருக்கும் இடையே பழக்கம் வந்து காதலாக இருக்குது. ரெண்டு பேரும் அடிக்கடி பப்புக்கு ஒன்றா சேர்ந்து போக ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அப்போந்தான் பட்டினப்பாக்கத்தில் உள்ள ஒரு வீட்டில் ட்ரிங்க்ஸ் பார்ட்டி இருக்கதா இந்த ஜாவிதுக்கு சோனியா கால் பண்ணி சொல்லியிருக்காங்க, வர சொல்லியிருக்காங்க ஒரு அட்ரஸை கொடுத்து. இந்த ஜாவிதும் அதை நம்பி காரில் கிளம்பி வந்திருக்காரு. வந்து அந்த அட்ரஸை தேடி தேடி அலைதார், எங்கேயுமே கிடைக்கல. கடைசியில் ரோட்டோரமாக காரை நிறுத்திட்டு இறங்கி நின்றுருக்காரு. அப்படி நின்றுட்டு இருக்கும்போது ஒரு 4 பேர் கொண்ட கும்பல் இன்னொரு காரில் வந்து இவரை மிரட்டி காரில் கடத்திட்டு போயிருக்கிறாங்க. கடத்திட்டு போயிட்டு அவர்கிட்ட இருந்த 10,000 ரூபா பணம், செல்ஃபோனு, கார் சாவி எல்லாத்தையுமே பறிமுதல் பண்ணியிருக்கிறாங்க. அவர் நுங்கம்பாக்கத்தில் மதுரவாயிலில் ஒரு இடத்துல அடைச்சி வச்சு மிரட்டி, எனக்கு நீங்கள் 50 லட்சம் பணம் கொடுத்தா தான் உன்னை விடுவிப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உடனே அவர் அதுக்கு பயந்து உடனே அவர் தன்னோட ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணியிருக்காரு. கால் பண்ணி இந்த மாதிரி 50 லட்சத்தை கொண்டு வாங்கன்னு சொல்லியிருக்காரு. அவரும் கொண்டு வந்து 50 லட்சம் கைமாறி இருக்குது. 50 லட்சம் கைமாறினோடனே இவரை மதுரவாயிலில் ஒரு பாலத்து பக்கத்தில் இறக்கி விட்டுட்டு அந்த கும்பல் தப்பிச்சு போயிருக்குது. இவர் உடனே போலீஸ்க்கு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு. போலீஸ்காரங்க விசாரணை ஆரம்பிக்கிறாங்க. விசாரணையில் இவருக்கும் இந்த தொழில் போட்டின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான் ஏதாவது விஷயம் இருக்குன்னு முதல்ல விசாரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த சோனியாவை விசாரணை வளையத்துக்கு கொண்டு வராங்க. சோனியா விசாரிக்கும் போது தான் பல திடுக்கிடும் உண்மைகள்லாம் வெளியே வருது. என்னென்னா, இந்த சோனியா வந்து சென்னையிலேருந்து வேலூருக்கு வேலை தேடி வந்த பொண்ணு. சாதாரண ஒரு ஏழை பெண்ணு தான் வேலை தேடி வந்திருக்கிறாங்க. இந்த பெண்ணுக்கு வசந்த் அப்படிங்கிற ஒரு ஆளோட தொடர்பு வந்திருக்குது. அந்த வசந்த் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஏழை பெண்களெல்லாம் குறி வச்சு அந்த பெண்கள் மூலமாக பணக்கார தொழிலதிபர்கள், இந்த மாதிரி பணக்கார பெரிய கை, அதாவது பல லட்சங்கள் போகிற இதாகும்ல, அந்த மாதிரி ஆட்களை பிடிச்சி அவங்ககிட்ட இருந்து கொள்ளடிக்கிறது தான் தொழிலாக வச்சுருக்கிறாங்க. ஸோ இந்த பொண்ணை அதுக்காக பயன்படுத்தியிருக்கிறாங்க. இந்த மாதிரி நீ வந்து ஒரு பணக்கார ஆளை பிடிச்சி கொடுத்தன்னா அவங்ககிட்ட வந்து நாங்கள் ஒரு 50 லட்சமோ 1 கோடியோ மிரட்டி வாங்குவோம், அதுலேருந்து உனக்கு ஒரு 2 லட்சமோ 3 லட்சமோ தருவோம்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இந்த 50 லட்சம் வாங்கினதுலேருந்து வெறும் 30,000 தான் அந்த பொண்ணுக்கு கொடுத்துட்டு வராங்க. போலீஸ்காரங்க அந்த பொண்ணோட வீட்டுக்கு போய் பார்த்துருக்குறாங்க, சோதனை போட்டிருக்காங்க. அங்கே எந்த பணமும் இல்லை. அங்கே நிறைய மேக்கப் ஐட்டம்ஸு, நிறைய மது பாட்டில்கள் தான் கிடச்சிருக்குது. மற்றபடி பணம் கிடைக்கல. ஏன்னா அந்த கும்பலே இந்த பொண்ணை ஏமாற்றிருக்குது. எப்படின்னா, நிறைய பணம் உள்ள பார்ட்டியை நீ வந்து மயக்கி அவங்கள வந்து இந்த மாதிரி கொண்டு வரணும், கொண்டு வந்து அவங்ககிட்ட இருந்து பணம் நாங்கள் உனக்கு தருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அதை நம்பி இந்த பொண்ணு ஏமாந்து இந்த மாதிரி பெரிய பார்ட்டிகளை தன்னோட அழகில் மயக்கி இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு வர சொல்லி அவங்கள இந்த கும்பல் வந்து கடத்தி அவங்ககிட்ட இருந்து பணம் பறித்து அதுலேருந்து ஒரு 2 லட்சம் இவங்களுக்கு இந்த பொண்ணுக்கு கொடுக்கன்னு சொல்லி ஏமாற்றிருக்காங்க. ஸோ இந்த பொண்ணு அந்த மாதிரி ஏமாந்து இந்த பெரிய பெரிய பார்ட்டிக்கு வலை விரித்து இந்த மாதிரி வேலைகளை பார்த்துருக்குது. அது இந்த விசாரணை மூலமாக தெரிய வருது. ஸோ இதுக்கு தான் ட்ரிங்க் அண்ட் டாக்ஸ் அப்படிங்கிற கலாச்சாரம் சென்னையில் நிறைய இருக்குதான். இந்த மாதிரி பெரிய தொழிலதிபர்களை தன்னோட வலையில் விழ வச்சு அதாவது அழகுல மயக்கி வலையில் விழ வச்சு அவங்க மூலமாக பணம் பறிக்கிற கும்பல் ட்ரிங்க் அண்ட் டாக்ஸ். ஸோ தயவு செஞ்சு யாராவது இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி கும்பல்கள்கிட்ட மாட்டிடாதீங்க. இந்த மாதிரி உங்களோட ஆசைக்கு இந்த மாதிரி தேடி வருவாங்க, அழகான பெண்கள் தேடி வருவாங்க. அவங்களோட வலையில் போய் விழுந்துடாதீங்க, உங்களோட பணம் எல்லாமே பறி போயிடும். தயவு செஞ்சு இந்த மாதிரி மாட்டிக்கிடாதீங்க. அதான் இந்த சம்பவம் உணர்த்துது. இந்த சம்பவம் நம்ம தெரிவிக்கிறது என்னென்னா, அழகான பெண்கள் வலையில் சிக்கினா அவங்க இந்த மாதிரி நிறைய கும்பல் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ட்ரிங்க் அண்ட் டாக்ஸ் அப்படிங்கிற கலாச்சாரம், அதாவது தன்னோட அழகில் மயக்கி இந்த மாதிரி ஏதாவது அட்ரஸ்க்கு வர சொல்லி அவங்ககிட்ட இருந்து நிறைய பணம் பறிக்கிற கும்பல். ஸோ தயவு செஞ்சு யாரும் இந்த மாதிரி போய் சிக்கிறாதீங்க. அதான் அந்த வீடியோ சொல்ல வருது. இந்த சம்பவம் நம்மளுக்கு உணர்த்துது. ஸோ மக்களே, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த சம்பவத்தை பற்றி அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ அந்த பொண்ணை கைது பண்ணிட்டாங்க, அந்த கும்பலை வந்து தேடிட்டு வராங்க போலீஸ்காரங்க. அவங்கள பிடிச்சிட்டாங்கன்னா ஜெயிலில் தூக்கி போடுவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய கும்பல் அலையுது, உஷாராக இருங்க, அவ்வளோதான் நான் சொல்வேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் டெய்லி நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்கள் மொபைலுக்கு வரும். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சம்பவத்தை சந்திக்கலாம். And then bye.